வணக்கம். தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு கரூர் மாவட்டத்தில் பிரச்சாரம் செய்ய காவல்துறை அனுமதி வழங்கப்படவில்லை என்ற தகவல் வெளியாகியிருந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்ட கரூர் வேலுச்சாமிபுரத்தில் பிரச்சாரம் செய்ய தவெக தலைவர் விஜய்க்கு அனுமதி வழங்கி காவல்துறையினர் தற்பொழுது அனுமதி பிறப்பித்திருக்கின்றனர். கரூர் லைட் ஹவுஸ் கார்னர் பகுதியில் விஜய் பிரச்சாரம் மேற்கொள்ள அனுமதி கேட்ட நிலையில் போலீசார் அனுமதி மறுத்திருக்கின்றனர். இந்த நிலையில் மாற்று இடமாக கரூர் வேலுச்சாமிபுரத்தில் இந்த பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதியானது அளிக்கப்பட்டிருக்கிறது. கரூர் வேலுச்சாமிபுரம் என்பது கரூர் மாவட்டத்திற்கு கொஞ்சம் வெளிப்புற பகுதியாக இருக்கிறது. அவர்கள் உள்பகுதியில் உழவர் சந்தை அதே போன்ற உள் உள்ளே இடம் கேட்ட நிலையில் அவர்கள் காவல்துறை அந்த அனுமதி தர மறுத்துவிட்டார்கள். அதே போன்று தொடர்ந்து காவல்துறை அனுமதி தர மறுக்க நிலையில் நீதிமன்றத்தை நாட விஜய் திட்டமிட்டிருந்த நிலையில் தற்பொழுது இந்த அனுமதியானது காவல்துறை தரப்பில் வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. நாளை பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். அவர் தனி விமானம் மூலம் சென்னையிலிருந்து சேலம் விமான நிலையம் சென்று அங்கிருந்து கார் மூலம் கரூர் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களுக்கு பிரச்சாரம் செய்ய இருக்கிறார். நாமக்கல்லில் மதுரை வீரன் கோவில் அருகில் இந்த பிரச்சாரமானது அவர் செய்ய இருக்கிறார். அதே போன்று கரூர் மாவட்டத்திலும் அவர் பிரச்சாரம் செய்ய இருக்கக்கூடிய நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட நிர்வாகிகள் இதற்கான ஏற்பாடுகளை தற்பொழுது செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. முதலில் சேலம் மாவட்டத்தில் பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டிருந்த நிலையில் தற்பொழுது கரூரில் பிரச்சாரம் செய்கிறார். கரூர் மாவட்ட செயலாளரும் தற்பொழுது கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் பொறுப்பாளர்களுமான செந்தில் பாலாஜி அவர்களை விமர்சித்து நாளை கடுமையான ஒரு விமர்சனங்களை முன்வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று நாமக்கல் மாவட்டத்தில் உள்ளூர் பிரச்சனைகள் குறித்தும் அவர் அவருடைய உரை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.